யானா கூதிங்களா மெம்மத்தங்க குழாய் மூவி
ஏய்
அதெல்லாம் மாட்டல கமௌண்ட் ஓடிச்சே சொல்றேன்.
அண்ணா
விட்டாதா அதெல்லாம் தர கண்ணு குழாய் மூடுறோம்.
அண்ணா அண்ணா ஏழை பிடிக்க முக்கிற.
பசிக்கு செத்து போட்டு போறது இருக்கு.
சரி சரி, அவன் குடிச்சா சாவாடுத குடிக்கிறவங்களே எத்தனை பாரு.
கை மேல பட்டுச்சுன்னு தோல் உறிஞ்சு போச்சு.
சரிடா சரிடா சரிடா, அழுவாத. காலையில் போய் கட்டுப்படுக்கலாம் ஜிஹெச்சில் போய்.
அப்படியா?
ஆமாம் சரி, ஆமாண்ணா ஆமாம் ஜிஹெச்சில் போய்.
தம்பி தங்கமானவன் ஐடியா நல்லா சொல்றான். இவனை எப்படி மாட்டி வைக்கணும், இப்ப இவன் எப்படி வாங்கணும், அதான் நீ கண் கூட நீ பார்க்க போறீங்க.
ஏ ஏ ஏலா நான் எல்லாம் பண்ணல.
நான் மட்டும் விடி விடி பார்க்கணும்னா.
ஆ ஓய் அண்ணா நல்லாங்க.
தம்பி தகர கொலாயா நல்லா இருக்கியா? சரி வந்திருக்காரு, முதல் வந்து பேசிட்டு வா.
ஆ ஆ
சரி
யாரா நான் தாங்க சொல்லுங்க.
மாதவா நடந்தானே.
நல்லா இருக்குங்க. ஆ
எங்கே என்னுடைய முன்னாள் மந்திரி?
அவங்க ஓடி போயிட்டாங்க.
இதுக்கு மேல நல்லா இருக்க மாட்டான்.
மன்னன் அழைத்தேன் என்று அழைத்து வா சீக்கிரமாக.
ஏய், மண்ணால் தர்றா, மண்ணால் தரு,
மண்ணு வேணா அள்ளிட்டு போ. சொல்ல
மன்னர்ரா,
மன்னரா?
மன்னரே. ஆ, கூட சொல்றா, சொல்லு.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. என்ன மயிருக்கு என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு மட்டும் கேளுங்க.
ஆ, என்ன
உள்ள வச்சிருப்போம்.
என்ன மயிருக்கு வெயிட்டவரு வச்சு.
என்ன கூப்பிட்டீங்க? ஜட்டி போர்டில் போட தெரியுதுவான்.
ஆமாடா, என்ன பண்றது
ஐயோ புண்டவாயா ஜனக்கு பேசுறாரு.
மகாராஜா?
நடந்தது என்ன?
தொட்ட கூதி
என்ன என்ன மயிருக்கு கூப்பிட்டீங்க?
எப்படி என்ன மயிருக்கு கூப்பிட்டானா?
என்ன மயிருக்கு கூப்பிட்டீங்கன்னு கேக்குறாங்க.
ஏண்டா வா வா, அங்கங்க போற, அங்கங்க போற.
அவன் சொன்னாங்க, நான் சொல்லலைங்க.
சீக்கிரமாக அழைத்து வா, தோலை உரித்து விட ஜாக்கிரதை.
ஏய், தோல் உத்துருவாங்கம்மா, சீக்கிரமா கூட்டி வரலாம், தோலை உடிச்சு வாங்கம்டா.
கசாப்பு கடை போக சொல்லு. அதான் கசாப்பு கடை போக சொல்ல வேணாம்.
சரி வாடா, கூட்டி சொல்றேன், நல்லா இருந்தா.
அப்படியா?
ஆ சொல்லிட்டா.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. ஒரு தைரியம் இல்லையா?
ஏ ஆ,
ஒரு மன்னர் எப்படி பேச தெரியுமா?
எப்படி பேசுற?
ஒரு போய் மகாராஜா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா நம்மளதான் அடிப்பாங்க.
ஆ, ஓஹோ ஓஹோ,
துணிய துணிச்சுக்கணும்.
துடுதுல.
ஏய் ஹலோ
ஓய், ஆ
ஓகே.
ஆ, ஓய், சரியான ஆம்பளை இருந்தா
ஏய் நீ சரியான ஆம்பளையா இருந்தா உங்க அப்பா உங்க அம்மாக்கு நீ ஒருத்தனே பிறந்துட்டா டேய் கேன கூதி என் மேல கை வச்சு பாரா அப்படின்னு அடிச்சு கேள்போ.
பிறந்திருந்தா. சரி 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 சரி.
அடிச்சு கேளுடா. வாயிலுக்கு போடா கேன கூதி.
ஏய், நடந்தது என்ன?
ஏய் ஏய், என்ன பண்ண மறந்துட்டேன். அவன் பார்த்தா பயமாகுது.
என்னடா குரங்குத அவன் மூஞ்சியை பார்க்காதா.
இல்ல, அவன் பார்த்தா பயமாகுது. ஆ, டேய், சரியான ஆம்பளை இருந்தா
டேய் நீ சரியான ஆம்பளையா இருந்தா உங்க அப்பா உங்க அம்மாக்கு நீ ஒருத்தனை பிறந்திருந்தா
பிறந்திருந்தா.
கை வச்சு பாடுறான்னு கேள்றா.
சரி.
அடிச்சு கேள்றா.
என்ன என்ன நடந்தது?
ஏய் ஏய், உங்க அப்பா உங்க அம்மா பிறந்திருந்தா, உங்க அப்பா உங்க அம்மா பிறந்திருந்தா, இப்போ அடிச்சு பாரா, மீச வச்ச ஆம்பளை இருந்தா
தைப்புனா
ஏண்டா டேய், வா, அங்கங்க போற?
போய்
என்ன வார்த்தை இது?
சாமி, அந்த தாய் சொன்னாங்க.
ஓம சொன்ன ஓங்குவானா?
ஏய் டேய் தாயோடி, அது கிருஷ்ண பேர்றா.
ஏய் ஏய் அடிக்கிறேனா?
ஆமாடா,
சரி அதெல்லாம் போறேன். நானே ராஜா.
நானே ராஜா,
ரைட், வெரி குட். நானே ராஜா.
நானே ராஜா,
பிடிக்காம வந்துட்டு சொல்லுவேன். தம்பி சுடுகாடு எங்க இருக்குங்க?
நானே ராஜா. என் குடிக்க வந்துருங்க.
மந்திரி.
ஆமாங்க.
ஏண்டா டேய், சீக்கிரமாக அழைத்து வந்தால் உனக்கு அடி மிச்சம், இல்லை என்றால் உரித்து விடுவேன்.
ஓய், சரிங்க. ஆ, உடுத்து. டேய், சீக்கிரமா கூட்டி சொல்றாரு, இல்ல உடுத்து போடுவோமா.
உரிச்சு போடுவாரா?
ஆமா.
சரி வர சொல்றாரா?
ஆ,
சனா மந்திரி கல்யாணம் பண்ண 6 மாசம் ஆயிடுச்சு.
6 மாசம் ஆச்சா?
மந்திரி பொண்டாட்டி 10 மாசம் முழுகாம இருக்கணும்னு சொல்லு.
என்ன என்ன பாத்துட்ட?
பாருங்க, அதிசயமான வந்துருங்க. கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுது.
சரி,
நல்லா தெளிவா பேசுறான்.
10 மாசம் முழுவாதாமா அவன் சம்சாரம்.
யார் அவன் முழுகாம இருக்கிறானா?
இல்லைங்க, அவன் சம்சாரம் 6 மாசங்க, 10 மாசம் முழுவாதுதான்.
கல்யாணம் ஆகி எத்தனை மாசம்? கொண்டாடி ஏன்டா கேட்கிறவனா என்ன பைத்தியக்காரனா?
போய் அவன் தான் சொன்னான்.
எப்படா அது கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது.
அதாங்க எனக்கு அதாங்க அந்த மந்திரியில கூட வச்சு போகாதீங்க.
ரெண்டு பேரும் முன்ன கூதிங்க
ஆமா
சீக்கிரம் அழைத்து வா.
ஏடா ஊரோட தாயே, கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு, எப்படி 10 மாசம் முழுவாதுப்பா
தான். சரி, அது நீ கேக்குந்தா கேட்க நீ ஏன் போற? நீ கேக்குந்தாடா எப்படிங்க ஆச்சு கேக்குந்தா?
சொல்லுங்க. சரி, எப்படி ஆச்சு?
இங்க குத்தநாகத்துக்கு போனா,
குத்தனாகிறது வேலை குத்துறக்கா அங்கே குத்தனாகிறது போற, குஜராத்துக்கு போலையா?
குஜராத்துக்கு போனா. எதுக்கு போனா?
எதுக்கு?
ரிக்கு வண்டிக்கு போனா.
விக்கு வண்டிக்கு பொம்பளை சுத்தி இருந்துச்சு.
அங்க ஒரு பொம்பளை செனையோடு சுத்துக்கிட்டு இருந்தா. ஆமா, அது பணம் போட்டு செலவு பண்ண, காசு செலவு பண்ண 1 லட்ச ரூபாய் கல்யாணம் பண்ண.
ஆ பணம் போட்டு இடம் வந்தாலும் பண்ணல. சரி, காசு இல்லை பார்த்தேன்.
என்கிட்ட கையில காசு இல்ல. அந்த பொண்ணு பார்த்தேன், பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு.
சரி சரி, ஆ
நீ வரையா கூட கேட்டா, சரி வரங்க அப்படின்னு சொல்லி செனையோடு பிடிச்சிட்டு வந்துட்டு சொல்லு.
சரி சரி, உனக்கு வேலை பற்றி பண்ணல பாவம்.
ஆமா, காசு மிச்சம் தான் நம்மளுக்கு.
பாருடா பாருங்க, இன்னொரு அதிசயம் பாருங்க.
என்னடா எப்படி?
குஜராத்துக்கு போலாமா?
ஏ
இல்ல இல்லை, குஜராத்துக்கு ஆ விக்கு வண்டிக்கு அங்க போர் போறாங்க இல்லைங்க, அது கில்லர்.
எதுக்கு? சரி, ஆமா
அவரை கில்லர் கில்லர்
ஏ கில்லர் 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 கில்லர்
கில்லருங்க அவன்.
சரி.
மாத்தி மாத்தி சொல்றான்.
அங்க குதிரிஞ்சாமா பொண்ணு
என்ன குத்தி ஆடா மாடாடா?
இல்லைங்க, ஒரு பொம்பளை
சரி,
இவனெல்லாம்
அப்படியே கூட்டிட்டு தலையோட.
அப்படியா?
ஆமாங்க, சரிங்க.
கூட்டிட்டு வந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமா வர சொல்லு. போ, ஓடி போ.
ஏய் சீக்கிரமா சொல்றேன்.
அப்படியா?
ஆமா.
இங்க நேரா எங்க போறான்?
ஆ எங்க சேலம் ஜிஹெச் நீ போன?
சேலம் ஜிஹெச்சுக்கு போறான். நான் இல்லடா, என் பொண்டாட்டி கூட்டிட்டு போனான்.
ஆ ஆ உடம்புக்கு கண்டிஷன் அப்படியே தெரியுது.
ஏய் எனக்கு இல்லடா, என் பொண்டாட்டி மாசமா இருக்குதா?
ஆ ஆனா பொண்டாட்டி. ஆ ஆ சரி
அதான் ஜிஹெச் கூட்டி போறான். போய் பெட்ல சேர்த்துட்டு வர டைம் இல்லைன்னு சொல்லு.
மகாராஜா, இருந்து போய் சேலத்தை போய்
என்ன?
மாசமா இருக்கு,
பெட்டில் சேர்த்து வரணுமா?
யாருயா?
அவன் சம்சாரத்தாங்க தெரியலீங்க.
எதுக்கு?
மாசமா இருக்குதா?
மாசமா இருக்கு, 10 மாசமா இருக்கல,
ஆமா,
புதி
அதுதான் சேர்த்து வச்சிருப்பான்.
ஓ இடுப்புல எடுத்துருச்சு.
ஏ இடு போய் பிடிச்சிக்கோ.
சரி, ஆஸ்பத்திரியில எல்லாம் சேர்த்துறது போதும்.
சரிங்க.
சீக்கிரமாக மன்னன் வந்து விட்டான்.
ஆ
சீக்கிரமா அழைத்து ஓடிப்போ.
டேய் ஏத்துறது போதும் மாமா, ஏற்றிட்டு வா.
இங்க நேரம் சேலம் ஜிஹெச்சுக்கு போய் 2 பெட் எடுத்தேன்.
சேலம் ஜிஹெச் போய் போய் அப்படின்னு செவடி பல்லுக்கா சொல்லிட்டு தாரு ஆளுக்கு ரத்த கூதி 2 இடத்துல போயிட்டு ஒரு வீடு யார் மூணு?
ஏண்டா அப்படி கேளு, என் பொண்டாட்டி இன்பத்துல துன்பத்துல பங்கெடுக்கணும்.
ஆ
ஒரு பொண்டாட்டி கஷ்டம்னா
ஓஹோ, நீ நீ துன்பமே எடுக்கல, இன்பமே எடுக்கல, சும்மா கூட்டத்துல
அது அவன் பண்ண வேலை. இப்ப நான் நீ ஏன் என் பொண்டாட்டி கஷ்டம்னா பார்த்து சும்மா இருக்க மாட்டேன்.
சரி, நீ அது நீ செய்யற? ஓய் அட பொண்டாட்டி வச்சுக்க.
இன்பத்தில் துன்பத்தில் பங்கெடுக்கணும்.
சரி, 2 பேர் எடுத்து நீ ஆ
2 பெட் எடுத்து, ஒரு பெட்ல மந்திரியும், ஆமா, இன்னொரு பெட்ல மந்திரி பொண்டாட்டியும், ஆமா, மந்திரி முக்க,
உன் சம்சாரம். ஆ நீ சும்மா வந்து பொண்டாட்டிக்கு முக்கிறது நீ.
நான் மந்திரி முக்க.
டே இல்லை, சும்மா வந்து பொண்டாட்டிக்கு நீ முக்கிறது அதுதான்.
ஏய் இதுதான் பாசம் எனக்கு அதிகமாக இருக்கணும்.
சரி சரி, அதான் அதான் நீ முக்க,
அவன் கஷ்டப்படக்கூடாதான். மந்திரி நான் முக்க ஆக்ஷன் கட்டு. மந்திரி முக்க என்னது ஏசு ஏழுமர் பண்ணுவ?
நீ முக்க
மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டிக்கு குழந்தை பெக்க, அது மகாராஜா நாக்கு போட்டு நக்க அவ்வளவுதான்.
பழக்கம் இல்லடா அதுக்கு. பெக்க ஆ மகாராஜா
ஏய், நடந்தது என்ன?
ரெண்டு பெட் எடுத்து சேலம் தூக்கிட்டு போய் ரெண்டு பெட் எடுத்து அவன் பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி தானே.
எதுக்கு?
அவர பொண்டாட்டி எத்தனை பொண்டாட்டி மொத்தம் இருக்கு?
உன் பொண்டாட்டி தானே?
ஏன் போட்டு சந்தேகமா இருக்கு உனக்கு?
இல்லடா பாடுறது இல்லைங்க. சேலம் தூக்கிட்டு போய் ரெண்டு பெட்டு, அவன் ஒரு பெட்டில், அவன் சம்சாரம் ஒரு பெட் படுத்து, அவன் அங்க முக்கறது.
சரி சரி, யாரு மந்திரி?
இது மந்திரிங்க, புத்தி இல்லாத மந்திரி. அங்கிருந்து முக்கறது, குழந்தை தைக்கிறது, அவன் சம்சாரம் தாங்க.
யாரு? சரி,
மகாராஜா அது நீ நாக்கு போட்டு நாக்கு ஆமா.
ஏண்டா இதெல்லாம் யாரு சொல்றது? யாரு சொல்றது?
அது அவன் தாங்க.
கூட்டிட்டு வாடா, ஓடா.
டேய் தாயலு, டேய் இது ஆத்தா.
தலைக்காரன்.
சாய் சாதி சாதி.
ஓய் ஐயோ மகாராஜா
ஐயோ மகாராஜா, உன் மந்திரி செத்து போயிட்டு சொல்லிடு.
செத்து போயிட்டாங்க.
யாரா மந்திரி செத்து விட்டான்.
அவன் மந்திரி
இதெல்லாம் யார் சொல்லி வர்றது?
அவன் தாங்க, பெருக்கதாங்க.
வாடா இங்கே. மண்ட மந்திரி
சாமி சாமி கும்பிடுங்க, காலுக்கு ஒரு கும்பிடு. சாமி சாமி கும்பிடுங்க, காலுக்கு ஒரு கும்பிடு. உங்க காலுக்கு ஒரு கும்பிடுங்க, கண்ணுக்கு ஒரு கும்பிடு.
உட்காருங்க.
உங்க காலுக்கு ஒரு கும்பிடுங்க, வாய்க்கு ஒரு கும்பிடு. உங்க வாய்க்கு ஒரு கும்பிடுங்க, கழுத்துக்கு ஒரு கும்பிடு. உங்க கழுத்துக்கு ஒரு கும்பிடு, மகாராஜா குறுக்கு ஒரு கும்பிடு.
ஏண்டா டேய்,
வாய்ஸ் அப்படியே பதிவாயிருமா?
ஆச்சா முடிக்கிறது.
வாய்ஸும் பதிவாயிருமா அவங்க பாடுறது?
வாடா இங்கே.
எல்லாமே தான்.
மாதவா, போனால் போகட்டும்.
சரி
இந்த தீரான திருச்சபைக்கு என்னுடைய பரிவார்ந்த வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இன்னும் நமது நாட்டுக்கு நாடு மகாநாடு, நமது உள்ளூர் கிராமத்திலே வாழ்ந்து வரக்கூடிய வதிஷ்ட மகா முனிவருக்கும் அருந்ததி என்று சொல்லக்கூடிய அருந்ததி மகனைமார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதாக நின்று ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
சரி சரிங்க. ஆமாங்க, உண்மைதாங்க.
பிரிந்து யாராவது வாழ்ந்திருக்கிறாங்களா?
யாரும் இல்லைங்க, இல்லைங்க.
யாராவது சேர்ந்து கட்டுக்கிறாங்களா? அந்த பழமொழிக்கு உயிர் கொடுத்து சிறப்போடு வருடத்துக்கு ஒரு முறை நமது மாரியம்மன் மதுரை வீரனுக்கு பூச்சாட்டி பொங்கல் வைத்து சிறப்போடு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள்.
சரிங்க. ஆமாங்க.
இன்னும் நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளது நாடகத்தை காண வந்த உள்ளூர் வெளியூர் ரசிக பொதுமக்கள் அனைவருக்குமே நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக அனைவற்று பேருக்கும் நன்றி வணக்கம்.
சார்பாக நன்றி வணக்கம்.
சந்திரகுணம்.
நான் சந்திரகுல வம்சத்திலே நான் பிறந்த பாலன். என் குலம் என்ன? சந்திரகுலம். நானோ பொன்பான சந்திரகுலம்.
தக தக தக.
தாண்டவானும் மைதத்தானே செத்தான் தோழமாரே. அரையான சந்திரகுலம்.
சுவாமி மகாராஜா, தாங்கள் யாருங்க?
மாதவா, புரிந்ததா என்ன?
புரியவில்லை, அறியவில்லை, தெரியவில்லை.
ஆமா.
தாங்கள் தெளிவாக சொன்னால் ஒவ்வொன்றாக தெரியும்.
எங்களுடைய குலமானது எப்படியாப்பட்ட குலம்? என்ன குலங்க?
எப்படி?
சிவனுடைய தடாமரத்தில் ஒலிக்கிறதே சந்திரபிறை.
அத்தனை
அந்த சந்திரபுரி வம்சாவளியிலே வந்து எங்கள் குலமானது சத்தியம் தவறாத சந்திரகுலம். சத்தியம் தவறாத சந்திரகுலம், கோடு தவறாத குருகுல வம்சத்தில் பிறந்த சாஸ்திர கோடி பாண்டவர்கள் 5 பேர்கள்.
சரிங்க.
சரிங்க.
ஓ, பாண்டவர்கள் 5 பேர் சொல்றீங்களே, யாரா இருங்க?
யார் யார்?
யார் யாரு?
முதல் முதலாக இந்த அதாவது பாரெல்லாம் போற்றக்கூடிய என் அண்ணனாகிய தருமர் பிறந்தார்.
யார் தர்மராஜருங்க?
ஆமா.
பிறகு யாருங்க?
இரண்டாவது யார்?
யாரு?
என்னுடைய சிறிய அண்ணனாகிய பீமசேனர் பிறந்தார்.
சரிங்க.
மூன்றாவது யாருங்க?
மூன்றாவது யார்?
யாரு?
இருவருக்கு மூத்தவன், இருவருக்கு இளையவன்.
இருபது மட்டும்
பங்குனி மாதம் 11ஆம் தேதி தீத்தி தூதாத்தா திதி சொல்றா.
சொல்றா.
தீத்து தாத்தா சீதா கூதி,
ஏய், அதேதான்
தீத்து தாத்தா சீத்த கூதி.
ஈதி தாத்தா
அவன் வரமாட்டேன்னு வாயிருங்க.
எங்கடா தாத்தா கூதி?
போடு அப்படியே.
பங்குனி மாதம்
பங்குனி மாசம்
பங்குனி மாதம்
11ஆம் தேதி தீத்தி தூத்தாத்தா திதி.
11ஆம் தேதி தீத்து தாத்தா கூதி கூதி.
அடி வாங்காத சொல்லலாம்.
உனக்கு எதிரி எங்கேயுமே இல்லை.
இவரை மட்டும் எதிரி எனக்கு.
உன்னை போய் சேர்த்தாம விட மாட்டார்.
முடிஞ்சு முடிக்காம போக மாட்டாரு.
தீத்தி தூதாத்தா திதி, கன்னிராசி, தனுசு லக்னம், மூன்றாவது பாகம்.
தீத்து கன்னிராசி தனுசு லக்னம் மூணாம் பாகம்.
என்னுடைய பெயர் பார்த்திபன் அர்ஜுனன் என்று.
தாங்கள் தான் அர்ஜுன மன்னங்களா?
ஆமா.
அர்ஜுன மன்னனாக நீங்க இருந்தாலும்
இருந்தாலும் எனக்கு பிறகு யார் யார் பிறந்தார்கள்?
இருந்தாலும் யாரு?
நயமுடனே என் தம்பிமார்கள் நகுலன் சகாதேவன்.
இந்த 5 பேர் சொன்னீங்க. இந்த 5 பேரை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க? பெட்ரோல் இல்ல, பெற்றெடுத்த தாய் தந்தை.
வெட்டெடுத்து
அவன் கேக்குறான் பாரு கேள்வி அப்படின்னு. இல்ல, நீங்க 5 பேர் சொல்லிட்டீங்க. 5 பேர் பெத்தவங்க யாருங்க? அப்பா யாருங்க? காலக்கூது யாருங்க?
ஆமாடா, என்ன சொல்ற?
யார் ஜே ஜே வா. யாருன்னு சொல்லுங்க.
எனக்கு எத்தனை அழகு, எத்தனை லட்சணம், பல்லில் பரசு மேடை, பாதத்தில் செந்தாமரை புஷ்பம், முதுவிலாயுத வச்சராகை என்ன?
இருக்குங்க, கொத்திரேக இருக்குங்க, பத்து
ஏய், தொப்புளிலே ஊயமாணிக்கம், தோளிலே துளசி மாலை, சீரிய சிந்தனை, சிறப்பான நல்லறிவு, நேர்மை கொண்ட குணம், நெறிமாறாத தன்மை.
இருக்குங்க. சீரிய சிந்தனை, சிறப்பான நல்லறிவு, நேர்மையான குணம், நெறிமான தன்மை.
11 பெயர்.
11 பேரு.
எப்படியா பெயர்?
போயா உங்க அம்மா.
ஏண்டா இன்னும் உனக்கு முதல் பெயர் என்ன? பர்குணன், பார்த்திபன்.
பாருங்க,
நான் மட்டும் பர்குணன், பார்த்திபன், சுவேத மகனன்.
வீட்டு வாங்குறீங்க.
வீட்டு வாங்கணுமா? ஏன்னா நீ திருந்தவே மாட்டையா?
நீங்களே தான் சொன்னீங்க.
காண்டா வளைஞ்சவர் எடுத்த காண்டிபன்,
ஆடியப்பன்,
கிருட்டிணன்,
சிட்டிசன்,
அம்மா சத்தம் போடாதம்மா. அம்மா.
திருடிவேந்தன்,
திருநீலந்தன். எங்க எந்த சொந்தீங்க?
தனஞ்சயன்.
சொல்லுங்கய்யா.
11 பெயர், 12 அழகு, 32 லட்சம் பொருந்திய அர்ஜுனனாக நான் பிறந்தாலும் இந்த பாண்டவர்களை பெற்றெடுத்தார்களே என்னுடைய தாய் தந்தையார் யார்?
யார் சொன்னீங்க?
நாங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
எப்படி பேசுறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
நீ எப்படி பிறந்த?
நானே கண்டவனுக்கு பிறந்தேன். நீங்க எப்படி பிறந்தீங்க?
கண்டவனுக்கு பிறந்தியா?
ஏன் அவன் சந்தோஷம் உனக்கு?
நீ எப்படி? என்னை 10 மாதம் தான் சுமந்தே, தான் சுமந்தே. யார் என்னுடைய தாயார்? அதாபார்
அக்கமாங்களா?
பங்குடனம் பெற்ற மாதா, பெற்ற மாதா, 10 மாதம் தான் சுமந்து தாங்குடனம் பெற்ற மாதா. போலாத தொட்டில் கட்டினே, தொட்டில் கட்டி என்னை துடவிது நடப்பழகி பெற்ற மாதா.
டேய் டேய் மத்தால வரண்ணா. டேய் தம்பி மத்தாலா, சத்தியமா சொல்றேன், நானும் எத்தனையோ செட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனா இவ்வளவு பிரமாதமா அடிக்கிறியே. இத்தனை நாள் இந்த கை எங்கடா வச்சிருந்த?
எதுக்குண்ணா கேக்குற?
அங்க போய் நான் என் வாயை வைக்கணும்.
எல்லாம் உங்க பாட்டி பொச்சுல. ஓ வைடா டேய்.
கேக்குற மாதிரி எப்படி எவ்வளவு ஸ்டைலா சொன்னான்.
இல்ல பொச்சு அது மாதிரி தான் இருக்குது உன் வாய்.
பொட்டிக்காத வாய
டேய் அவன் சொல்றது கரெக்டா.
என் வாய் பொச்சி மாதிரி இருக்கா?
அத்தையும் பாட்டி பொச்சு மாதிரி தான்.
ஏண்டா
ஏ கோமாளி, ஏன்டா அடி குறைய குறைய கட்டிங் போட்டு எங்க உசுர எடுக்கிற? ஏன்டா இப்படி பண்ணி தொலைகிற?
முசலக்கார பேசுகிறாங்க.
உன் மானத்தை குடிச்சுட்டு போன வரக்கோட்டு, அதையும் மானத்தை வாங்குறீங்க.
என்ன குறை கூட வந்துட்டு
எல்லாம் உன்னால வந்தது கெண்டம் இதெல்லாம். உனக்கு குடும்ப கட்டுப்பாடு செஞ்சிருந்து தெரிய போகிறோம்.
வேண்டான்னு சொல்லல.
டேய் பாத்த பாவனூர்
போங்க ஆயிட்டு வாங்க.
ஏய்
பாவனூர் வாங்கி கொடுத்தாரா டேய்.
சாமி, நீங்க பாண்டவர்கள் 5 பேர் சொன்னீங்க.
மாணவா, இந்த பாண்டவர்கள் பெற்றெடுத்த என் தெய்வங்கள் யார்?
அப்பா அம்மா யார்? யாருங்க?
10 மாதம் 300 நாள் போற முன்னாடி வாடா மகனே வருங்கால இளவரசே,
10 மாதம் 300 நாள் போறது வாட மகனே, போன மகனே.
தங்க தொழிலே சந்தனப்பட்டு வைத்து
தங்க தொட்டிலே சந்தனம் போட்டு போடு.
சீரும் சிறப்போடு
என்ன அவன் அசால்ட்டா பேசுறான்.
திருந்தவே மாட்டான். இந்த பாண்டவர்களை பெற்றெடுத்த என்னுடைய தாயார் பெயர் குந்தமாதேவி, மந்தார தேவி, இரண்டு தாய்மார்கள்.
யாருங்க?
ஆமா
ஓ, குந்தம்மா தேவி மந்தாதேவி 2 தாய் பாருங்க.
ஆமா.
அப்பா யாரு?
என் தந்தையார் யார்?
யாருங்க?
யாரு?
பாண்டு மகாராஜன் என்னுடைய தந்தையார்.
யாரு? பேண்டு மகாராஜன்.
ரெண்டு வாரம் அதானே.
அங்க வரக்கூடாது, பின்னாடி வரக்கூடாதா?
பாண்டு மகாராஜன். சரி சாமி,
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மந்தாரி தேவிக்கும் இந்த பாண்டவர்களாக சாஸ்திர கோடி பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் நாங்கள் பிறந்தோம்.
5 பேர் பிறந்து சொன்னீங்களே, இந்த குந்தி மந்தார், இந்த குந்தம்மா தேவி யாரால பிறந்தீங்க?
அப்படி
இந்த மந்தாரி தேவி அம்மா சார் நம்ம
எடுக்கிறது எடுத்தா போய் எடுக்கணும்.
ஆ
ஏ சொடக்கூதி, என்ன நீங்க அண்ணனா எனக்கு?
சொல்ல முடியும்.
அடிக்கிறது சத்தியம்.
ஏண்டா எப்படியாப்பட்ட ஒரு பெரிய மனுஷனை பார்த்து இந்த வார்த்தை சொல்லலாமா? சொல்லலாமா?
சொல்லலாமா?
கூத்து வேண்டாம் கூதி வேண்டாம் போங்கடா.
டேய் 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 வாடா வாடா. ஆ அண்ணா போடா.
வாடா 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 இங்கே.
ஆமா, பாண்டவர் 5 பேர் சொன்னீங்க. இந்த குந்தம்மா தேவி மந்தார தேவி சொன்னீங்க. இந்த மந்தாரம்மாக்கு யாராவது பிறந்தாங்க? இந்த குந்தம்மா தேவிக்கு யாராவது பிறந்தாங்க?
குந்தமாதேவி பாண்டு மகாராஜனுக்கு மூவர்கள் பிறந்தார்கள்.
யாருங்க?
யார் யார்? என் அண்ணனாகிய தருமன், பீமன், இந்த அர்ஜுனன்.
தர்மர், பீமன். சரிங்க
இப்படி நாங்கள் மூவர்கள் குந்தமாதேவிக்கு பிறந்தோம்.
சரிங்க.
மந்தார தேவிக்கு என் தம்பிமார்களாகிய நகுலன் சகாதேவன் பிறந்தார்கள்.
யார்? நகுலன் சகாதேவன்.
ஆமா, பிறந்து வளர்ந்து வாலிபமானாலும் எனக்கென்று திருமணம் நடந்தது.
சரி சாமி, சரிங்க. திருமணங்களா?
ஆமா,
சாமி அப்பயே நினைச்சீங்க நீங்க அர்ஜுன் மகாராஜ் சொல்றீங்க, ஒரு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களே, எந்த நாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணீங்க?
என் மனைவியார் யார்?
யாரு?
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
ரெண்டா, எத்தனை பேருங்க?
சரியாக என் மனைவிமார்கள் சரியாக 10 பேர்கள்.
10 பேரா? எனக்கு ஒரு கிழவு கூட கிடைக்க மாட்டேங்குது சாமி.
கிழவிதானே? எங்க ஊர்ல 95 வயசுல உனக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஆமா, அந்த அம்மா என்னைக்கோ நாளைக்கோ இருக்குது, நீ போன அந்த அம்மா போயிடும்.
நான் வேணாம் சாமி.
ஏய் பேர் குஞ்சு பாட்டி.
10 பேர் சொன்னீங்களே, யார் யார் கல்யாணம் பண்ணீங்க? எந்த நாட்டுல கல்யாணம் பண்ணீங்க?
யார் யார்?
அதை சொன்னா தெரியும்.
ஆனக்குந்திமா நாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய சுபத்திரையை முதல் முதலாக திருமணம் செய்தேன்.
சுபத்திரை, நாகக்கண்ணி, போகவதி, யாழக்கண்ணி, அல்லிராணி, பவனக்கொடி, பின்னலுடைய
நாகக்கண்ணி, போகவதி, ஏலக்கண்ணி, அல்லிராணி, பவளக்கொடி, மின்னலொளியார், பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய மனைவிமார்களை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையிலே நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் எங்களுக்கென்று ஏற்பட்டார்களே எதிராளிகள்.
பாஞ்சாலி. சரிங்க சரிங்க. சாமி நான் இல்லைங்க, நான் எதிரி இல்லை சாமி. அந்த மந்திரிங்க. ஏங்க யாருங்க எதிரி உங்களுக்கு?
என் எதிரியார் யார்? அதவா, ஒரு நாட்டுக்கு மன்னனாக இருந்தால் எதிரி என்பவன் எப்படி வருவான்?
ஆமாங்க, அடுத்த நாட்டுல இருந்து வருவாங்க.
மற்ற ஒரு நாட்டிலே இருந்து படையெடுத்து வருவான்.
உண்மைதாங்க.
ஆனால் எங்களுக்கென்று எதிரிகள் அப்படி இல்லை.
ஏன் சாமி
என் தந்தையாரோடு கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர்கள்?
எத்தனை பேருங்க?
3 பேர்கள்.
யார் யாருங்க?
யார் யார்? முதல் முதலாக என் பெரியப்பாவாகிய திருதராட்டிய மன்னன் பிறந்தார்.
ஓ, திருநாட்டு மன்னன்.
இரண்டாவது என் தந்தையார், மூன்றாவது என் சித்தப்பாவாகிய விதுர மகாராஜன்.
சரிங்க.
இப்படி பிறந்து வளர்ந்து வாலிபாகி துரியோதனனுக்கு, அதாவது திருதராட்சிய மன்னனுக்கும் காந்தாரிக்கும் எத்தனை பேர்கள்?
எத்தனை பேருங்க?
சரியாக, அதாவது அண்ணன் தம்பிமார்கள் 100 பேர்கள் பிறந்தார்கள்.
சரியா 100 பேருங்க.
ஆமா, நான் மட்டும் போதும்.
சரிங்க சரிங்க
இப்படி 100 பேர்கள் பிறந்தார்கள்.
சரிங்க
என்னுடைய அதாவது சித்தப்பாவாகிய விதுர மகாராஜனுக்கு அதாவது குழந்தைகள் கிடையாது.
சரிங்க.
பாண்டவர் நாங்கள் ஐவர்கள் பிறக்க அஸ்தாபுரம் என்று சொல்லக்கூடிய நாட்டை சரிக்கு சரியாக குரு பெரியவர்கள் பிரித்து கொடுத்தார்கள்.
சரி. ஓ, சரி பாதியாக.
யாராருக்கு?
யாரா இருக்குங்க?
கௌரவர் 100 பேர்களுக்கு பாதி நாடு, பாண்டவர் 5 பேர்களுக்கு பாதி நாடு, அப்படி என்று ஒரு எண்ணத்தோடு சரிக்கு சரியாக பிரித்து கொடுத்தார்கள்.
சரிங்க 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 சரிங்க.
அப்படி கொடுத்த உடனே
அக்கா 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 அக்கா, ஏக்கா
நான் துரியோதன மனதிலே வஞ்சனையானது ஏற்பட்டது.
நல்லதுதாங்க.
எப்படி என்றால், என்னடா ஒரு ஆச்சரியம், அண்ணன் தம்பிமார்கள் நம்ம 100 பேர்கள் இருக்கிறோம், 100 பேருக்கு பாதி நாடு, பாண்டவர்
சரி. ஏங்க கம்முனு
5 பேர்களுக்கு பாதி நாடு.
பாதி நாடுங்க.
இது நீதியே கிடையாது. எப்படியாவது இந்த பாண்டவர் இடத்துல இருந்து இந்த பாதி நாட்டை நாமளே ஆள வேண்டும்.
சரிங்க சரிங்க.
அப்படி ஒரு எண்ணத்தோடு தந்திர மார்க்கமாக வரவழைத்து கையினால் பகடையாடினான், காடு மரம் ஓட்டி வைத்தார், தூதுனால் பகடையாடி தோற்க செய்தான் இந்த ஐவர் ராஜாக்களை.
சரி சரி. ஓ, 5 பேருங்க உங்களுங்க.
ஆமா, நாடு நகரம் என்று சொல்லக்கூடிய கட்டிய மனைவிகளில் இருந்து அனைவற்றுமே நாங்கள் தோல்வி அடைந்தோம்.
அகரம். துரியோதன மன்னன்கிட்டங்க.
ஆமா, இழந்த நாடானது மீண்டும் எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்ல, அப்பொழுது துரியோதனன் என்னவென்று சொன்னான்?
சரிங்க. சரி. என்னங்க காடு வேணாம் சாமி.
12 வருட காடுவனம், ஓராண்டு ஐக்காத வாசம்.
இந்த ஐக்காத வாசம் சொல்றீங்களே, இந்த ஐக்காத வாசம் என்றால் என்னங்க?
ஐக்காத வாசம் என்றால் என்ன?
என்னங்க?
பாண்டவர்தான் என்று மற்றொரு கண்களுக்கு தெரியக்கூடாது.
ஓ, தெரியக்கூடாது.
ஆமா, தெரிந்தால் மீண்டும் அதாவது 13 வருடம் காடுவனம் அனுப்பியேன் என்று சொல்லி துரியோதனன் கட்டளை போட்டார்.
தெரிந்தால் சரிங்க சரிங்க சரிங்க.
போட்ட பிரகாரமாக மாதவா 11 வருட காலங்கள் முடித்து விட்டோம்.
சரி, எங்க இருக்கீங்க?
இப்பொழுது எங்கே இருக்கிறோம்? 12வது காடுவனத்தில் இருக்கிறோம்.
சரிங்க.
இந்த வேளையிலே தன்னம் தனியாக ஒன்றி ஒருவனாக ஆடுற பொழுது என்னை தேடி வந்த காரணம் என்ன?
ஆமா, நான் எதுக்காக வந்தேன்னு கேக்குறீங்க?
என்ன காரணம்?
சாமி, உங்க அண்ணன் கூப்பிட்டாருங்க.
ஏன் இது வந்த ஒண்ணு சொல்றது?
இல்ல, வந்த ஒண்ணும் பேச விட்டீங்க நீங்க.
ஏண்டா புறப்படுவாங்களா?